Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வ வணக்கம். இப்போ மங்காத வாழ்வை கொடுக்கும் வரலட்சுமி விரதத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அம்சமாக திகழ்கின்ற வரலட்சுமியை விரதமிருந்து வழிபடும் தினமே வரலட்சுமி விரதமாகும். இந்நாளில் சுமங்கலி பெண்கள் வீட்டில் விரதமிருந்து வழிபட தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துடன் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று சுகமாக வாழ்க்கை வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இந்நிலையில் வரலட்சுமி வழிபாடு பற்றியும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் நாம் இப்போது பார்க்கலாம். பொதுவாக ஆடி அமாவாசைக்கு பிறகு வருகின்ற பௌர்ணமிக்கு முன்னதாக வரும் வெள்ளிக்கிழமையை வரலட்சுமி விரதமாக கடைபிடிப்பது வழக்கமாகும். ஒரு சிலர் ஆடி மாதம் கடைசி வெள்ளியன்று இந்த நோன்பை கடைபிடிப்பர். இன்னும் சிலர் ஆடி மாதத்தில் வருகின்ற நான்காவது வெள்ளிக்கிழமையன்றும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது உண்டு. இந்நிலையில் வரலட்சுமி விரத பூஜை செய்து மல மகாலட்சுமியை வணங்கி வீட்டிற்கு அழைத்தால் நம் இல்லத்திற்கு மகிழ்ச்சியுடன் மகாலட்சுமி வருவாள் என்பது ஐதீகம். இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள், கன்னிப்பெண்கள் என அனைவரும் செய்யலாம். கன்னிப்பெண்கள் விரதம் இருப்பதால் அவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். மகா வரலட்சுமி விரதம் இருக்கும் தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டு வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். வீடு முழுவதையும் சுத்தம் செய்து பூஜை அறையில் ஒரு வாழை இலையில் பச்சரிசி வைத்து அதன் மீது கலசம் வைக்க வேண்டும். கலசத்தில் தண்ணீர் நிரப்பி தேங்காய் வைத்து அதை சுற்றிலும் மாவிலை வைத்து கொள்ள வேண்டும். கலசத்திற்கு முன்பாக மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து பழம், தேங்காய், தாம்பூலம் மற்றும் மஞ்சள் தடவிய கயிறுகளை வைக்க வேண்டும். பிறகு கலசத்திற்கு பாவாடை போன்ற வஸ்திரத்தை அணிவிக்க வேண்டும். அதன் பிறகு முதலில் விநாயகர் பூஜை செய்து கலசத்தில் வரலட்சுமியை நினைத்து வணங்கி விஷ்ணு சகஸ்திர நாமம் கனகதாரா ஸ்தோத்திரம் போன்ற பாடல்களை படிக்க வேண்டும். இறுதியில் பழங்கள் அல்லது இனிப்புகள் போன்றவற்றை நைவேத்தியம் செய்து சூடம் காட்டி ஆரத்தி எடுக்க வேண்டும். பூஜை முடிந்ததும் மஞ்சள் கயிற்றை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வரலட்சுமி பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, தேங்காய், குங்குமம், சட்டை துணி, வெற்றிலை பாக்கு போன்றவற்றுடன் ஏதாவது பழங்கள் வைத்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு முறையாக வரலட்சுமி வழிபாடு செய்திட மகிழ்ச்சியான மங்காத வாழ்வை வழங்கிடுவாள் என்பது ஐதீகம். வரலட்சுமி விரதம் இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். வீட்டில் செல்வம் வளரும், மங்கள வாழ்க்கை அமையும், தொழில் பெருகி நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்று மதிப்பும் மரியாதையுடன் கூடிய வாழ்க்கை அமையும். வரலட்சுமி விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.